Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
3 இயர்ஸ் முன்னாடி தான் jaiswal வந்து நான் என்னோடய ஃபஸ்ட் இயர் ஐபிஎலுக்கு, அவனோடதும் ஃபஸ்ட் இயர். அப்போ வந்து எப்போயுமே கொஞ்சம் தனியாக இருப்பான். அவ்வளோவா நிறையா யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டான். நானும் அவனும் வந்து ஸ்விம்மிங் பூல் போவோம். டீம் ரிகவரி பண்ணுறப்ப அவனும் தனியாக இருப்பான். லாஸ்ட்டில் மட்டும் second have a dinner together அப்படின்னு இந்த மாதிரி 2-3 தடவை டின்னர் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சோன்னா அதுக்கப்புறம் சார் நானும் பெரிய பயங்கரமாக வரணும்னா நான் வந்து நிறையா ஸ்கில் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து நிறையா வந்து பயங்கரமாக ஸ்கில் பண்ணுவான். ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் ஐபிஎல் வந்து ஆட மாட்டார். அப்போ வந்து அஸ்வின் பார்த்துட்டு அஸ்வின் என்கிட்ட சொன்னார், இவன் வந்து பயங்கரமான பெரிய பிளேயராக வரான் rajamani, நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் நல்லா பயங்கரமாக. ஈவன் சஞ்சுவுமே வந்து ஆனால் நீங்கள் வந்து jaiswal நல்லா பார்த்துக்கங்கண்ணா, நம்ம வந்து பெரிய இதாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து ஆல்மோஸ்ட் இது நிறையா பேருக்கு தெரியாது. நாங்கள் ஒரு எப்படி அவனோட செஷன் எப்படி இருக்கும்னா, நாங்கள் நாக்பூரில் எங்களோட ஹை பர்ஃபார்மன்ஸ் சென்டர் இருக்குது. மார்னிங் வந்து 7 o'clock என் கூட ரன்னிங் செஷன் பண்ணிவிட்டு 3 hours skill பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்பிட்வீன் ரிகவரி அங்கேயே கிரவுண்ட்லேயே இருந்து அங்கேயே லஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து மறுபடியும் ஒரு 2-3 hours skill session போவோம், லைட்டு டவுன் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்பர் பாடி ஜிம் செஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு ரிகவரி செஷன் இருக்கும். 2 to 3 months நான் ஸ்டாப்பாக நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம். வந்து எப்பயுமே வந்து ஐயாம் அப்படின்னு எழுதுவான். அதை பார்க்குறப்ப நிறையா பேர்லாம் என்ன எப்போ பார்த்தாலும் இப்படி எழுதி வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு நினைப்பான். ஆனால் எனக்கு எப்பயுமே தெரியும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். அந்த ஹார்ட் ஒர்க் நிறைய பேர் வந்து வந்து கீழே இருந்து வந்தான் அப்படி இப்படின்னு தான். ஆனால் அதுக்காக அவன் எவ்வளோ உழைச்சிருக்கான், எவ்வளோ ஒரு மாதிரி பைத்திய மாதிரி உழைப்பான் லிட்ரலாக. அந்த மாதிரி கிரிக்கெட் விளாட யாருமே பார்க்க முடியாது. இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் மீட் பண்ணுறப்ப அஸ்வினோட ட்ராவல் பண்ணியிருந்தேன். அப்போ ட்ராவல் பண்ணுறப்ப கூட சார் என் கூட எப்போ இந்த மாதிரி ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் எப்போயுமே ரெடி. நான் சொன்னேன் இன்னும் 2-3 Century அடி, நீனும் அதுக்கப்புறம் பெரிய பிளேயர் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் நம்ம எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். இல்லை சார் 2-3 Century பத்தாது, ஒரு 15 Century அடித்தா நான் எப்போயுமே லைஃப் டைம் நீங்கள் என் கூடயே ட்ராவல் பண்ணுங்க அப்படின்னா.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்குமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, jaiswal அவர்கள் வந்து 200 அடிக்கிறார் டெஸ்ட் மேட்ச்சில். அந்த நேரத்தில் எல்லாருமே வந்து அவர் 200 அடித்ததை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. நம்மளை மாதிரி இருந்த பையன் இப்போ ஒரு பெரிய லெவலில் இருக்கானேன்னு சொல்லி பெருமைப்படுறாங்க. அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணால் உங்களோட இன்ஸ்டாகிராம் வீடியோ ட்ரெண்ட் ஆகுது. என்னடான்னு பார்த்தா அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த ட்ரைனிங் ப்ராசஸில் எல்லாருக்குமே நீங்கள் பெரிய லெவல் ஆளுங்களுக்கும் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது jaiswal வந்து இப்போ தான் வந்துட்டுருக்கார் மேலே. அவருக்கு நீங்கள் கொடுக்கும்போது எந்த விதமான எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட்டீங்க?
ஏம்மா, ஏன்னா நான் 3 இயர்ஸ் முன்னாடி தான் jaiswal வந்து நான் என்னோடய ஃபஸ்ட் இயர் ஐபிஎலுக்கு, அவனோடதும் ஃபஸ்ட் இயர். அப்போ வந்து அண்டர் 19 இந்தியா ஆடிட்டு வந்திருந்தான். அவன் வந்திருந்த புதுசில் அவ்வளோ எல்லாம் எங்கள் டீமில் எல்லாமே ஐபிஎல் பெரிய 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 ஸ்டார்ஸ்லாம் இருந்தாங்க. இவனுக்கு அவ்வளோ, ஏன்னா அப்போ வந்து நிறையா பிளேயிங் லெவல் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. மித்த கோச்சஸ் அவங்களோட நிறையா ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வந்து எப்போயுமே கொஞ்சம் தனியாக இருப்பான். அவ்வளோவா நிறையா யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டான். நானும் அவனும் வந்து ஸ்விம்மிங் பூல் போவோம். ஸ்விம்மிங் பூலில் போயிட்டு டீம் ரிகவரி பண்ணுறப்ப அவனும் தனியாக இருப்பான். லாஸ்ட்டில் மட்டும் second have a dinner together அப்படின்னு இந்த மாதிரி 2-3 தடவை டின்னர் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சோன்னா அதுக்கப்புறம் சார் நானும் பெரிய பயங்கரமாக வரணும்னா நான் வந்து நிறையா ஸ்கில் பண்ண போகிறேன். ஆக்சுவலி அவன் வந்து நிறையா வந்து பயங்கரமாக ஸ்கில் பண்ணுவான். ஈவன் ஒரு ஷார்ட்டை எடுத்தால் கூட ஜுபின் சார் கூட வந்து ஒரு 2 to 3 hours work பண்ணுவான், நிறையா ஒர்க் பண்ணுவான். அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி நான் நிறையா ஸ்கில் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், அதுக்கு வந்து நான் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபஸ்ட் இயர்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஜர்னி அப்படியே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் சீசனில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் ஐபிஎல் வந்து ஆட மாட்டார். அப்போ வந்து அஸ்வின் பார்த்துட்டு அஸ்வின் என்கிட்ட சொன்னார், இவன் வந்து பயங்கரமான பெரிய பிளேயராக வரான் rajamani, நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் நல்லா பயங்கரமாக. அப்போ வந்து அவன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறப்ப கூட அஸ்வினும் ஜுபின் சார் வந்து அவனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து, ஈவன் சஞ்சுவுமே வந்து அண்ணா நீங்கள் வந்து jaiswal நல்லா பார்த்துக்கங்கண்ணா, நம்ம வந்து பெரிய இதாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து ஆல்மோஸ்ட் இது நிறையா பேருக்கு தெரியாது. நாங்கள் ஒரு 3 இயர்ஸாக ஹார்ட் ஒர்க், அவனும் சரி, அவன் வந்து பயங்கரமாக ஸ்கில்ல பயங்கரமாக ஒர்க் பண்ணுவான். ஒரு பேட்டிங் ஆட ஆரம்பித்தானா எப்படி அவனோட செஷன் எப்படி இருக்கும்னா, நாங்கள் நாக்பூரில் எங்களோட ஹை பர்ஃபார்மன்ஸ் சென்டர் இருக்குது, அதில் எப்படி இருக்குன்னா மார்னிங் வந்து 6 to 7 o'clock என் கூட ரன்னிங் செஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் he'll do for skill almost Zubin சாரோட ஒரு 3 hours skill பண்ணுவான். அதுக்கப்புறம் இன் பிட்வீன் ரிக்கவரி, அங்கேயே கிரவுண்ட்லேயே இருந்து அங்கேயே லஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து மறுபடியும் ஒரு 2-3 hours skill session போவோம், லைட்டு டவுன் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா அதுக்கப்புறம் வந்து அப்பர் பாடி ஜிம் செஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு ரிக்கவரி செஷன் இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 2 to 3 months நான் ஸ்டாப்பாக நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ கூட சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸ்லேருந்து அதுக்கு முன்னாடி, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட அவன் ஒரு 3 நாள் பிரேக் கிடச்சா கூட கரெக்டாக ஜுபின் சார்ட்டையும் சங்கா சார் இவங்கள்ட்டெல்லாம் சங்கக்கார அவங்கள்ட்டெல்லாம் சொல்லிடுவான். சொன்னோடனே எனக்கு உடனே ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணி நான் ஒரு 3 days 4 days time கிடச்சா கூட இன்பிட்வீனில் வந்து பயங்கரமாக ட்ரெயின் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் மீட் பண்ணுறப்ப அஸ்வினோட ட்ராவல் பண்ணியிருந்தேன். அப்போ ட்ராவல் பண்ணுறப்ப கூட சார் என் கூட எப்போ இந்த மாதிரி ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் எப்போயுமே ரெடி. இல்லை சார் பொறுமையாக இருங்க கொஞ்சம், நான் இப்போ வந்து நான் சொன்னேன் இன்னும் ஒரு 2-3 Century அடி, நீனும் அதுக்கப்புறம் பெரிய பிளேயர் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் நம்ம எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். இல்லை சார் 2-3 Century பத்தாது, ஒரு 15 Century அடித்தா நான் எப்போயுமே லைஃப் டைம் நீங்கள் என் கூடயே ட்ராவல் பண்ணுங்க அப்படின்னா அந்த கான்வர்சேஷன் தான் லாஸ்ட்டாக நடந்துச்சு. ஓகே, அதனால் எங்களோட ரெண்டு பேரோட ஜர்னி எப்படின்னா, என்னோட நான் என்ட்ரு ஐபிஎல் ஆனதும் அதே டைம், அவனும் என்ட்ரி ஆனதும் அதே டைம். நான் எப்படி வாஸ் அவன் எப்படி பெரிய பிளேயராக பயங்கரம், என்னோட ட்ரைனிங் ரெண்டு பேரும் ஈக்குவலாக, எங்கள் ரெண்டு பேருக்கு ரொம்ப ரிலேஷன்ஷிப் பயங்கரமாக இருக்கும். நல்ல ஒரு இது.
ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது நார்மலான பிளேயர்ஸ் வந்து எடுக்கிற ஃபுட் ஹேபிட்ஸ் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் jaiswal உக்கு எடுக்கும்போது அவர் வர்றதே வந்து லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து தான் வந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய ஃபுட் ஹேபிட்டை எப்படி நீங்கள் மாற்றுனீங்க? இல்லை அவருடைய டயட் பிளான் எப்படி இருந்தது?
நீ எங்கள் டீம் நியூட்ரிஷனிஸ்ட் இருக்காங்க, அவங்க தான் வந்து அவனோட டயட் எல்லாமே பார்த்துக்கிறவாங்க. அவன் என்ன தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த மாதிரி இருந்தால் கூட டீம் ட்ராவல் பண்ணுறப்ப அண்டர் 19 இந்தியாவிலேருந்து ஒரு ஐபிஎல்லேருந்து ஒரு ரஞ்சி ட்ராஃபிலேருந்து நல்ல ஃபெசிலிட்டி பயங்கரமாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time வந்து இப்போ இருக்க நியூட்ரிஷனிஸ்ட்லாம் எப்படின்னா அவனுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும், அவனுக்கு அந்தந்த இடத்துல எந்தெந்த இடத்துல ட்ராவல் பண்ண என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது, அதை பார்த்து தான் அதுக்கு உண்டான நியூட்ரிஷன் பிளான்லாம் கொடுப்பாங்க. அதனால வந்து அவன் எந்த லெவல், இப்போ அவன் ஊருக்கு போனால் ஒரு மாதிரி ஃபுட்டு கிடைக்கும், அவங்க வீட்டில் ஹோம் ஃபுட்டு ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு பிடிச்ச ஃபுட்டை தான் டீம் நியூட்ரிஷனோட ஜாபு. அவங்க எப்போயுமே வந்து 3 வீக்ஸ் ஒன்ஸ் நாங்கள் எப்படி ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்டேட் பண்ணுவோமோ அதே மாதிரி அவங்களும் அவங்கள இப்போ ட்ரைனிங்க்கு ஏற்ற மாதிரி மேட்சஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நியூட்ரிஷன் பிளான் கொடுப்பாங்கம்மா.
இப்போ இந்த ஒரு சமயத்தில் அவர் வந்து 200 அடிக்கிறாரு. அடித்த உடனே அவருக்கு ஒரு ஃபீல் இருந்திருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் அவர் வந்து செம்ம ஃபிட்டாக ரன்னிங்லேயே அவ்வளோ ரன்ஸ் எடுத்திருந்தார். அப்போ உங்களுக்கு அஸ் அ ட்ரைனராக எந்த அளவுக்கு ஒரு வேறு லெவலாக இருந்ததுப்பா இது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. ஏன்னா அவனும் நானும் ஜிம்மில் ட்ரெயின் பண்ணுறப்ப ஆகட்டும், அவன் வந்து எப்பயுமே வந்து ஐயாம் அப்படின்னு எழுதுவான். அதை பார்க்குறப்ப நிறையா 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 பேர்லாம் என்ன எப்போ பார்த்தாலும் இப்படி எழுதி வச்சிட்ருக்கான் அப்படின்னு நினைப்பான். ஆனால் எனக்கு எப்பயுமே தெரியும் இவன் வந்து இவனோட, ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். அந்த ஹார்ட் ஒர்க் நிறையா பேர் வந்து வந்து கீழே இருந்து வந்தான் அப்படி இப்படின்னு தான். ஆனால் அதுக்காக அவன் எவ்வளோ உழைச்சிருக்கான், எவ்வளோ ஒரு மாதிரி பைத்திய மாதிரி உழைப்பான் லிட்ரலாக. அந்த மாதிரி கிரிக்கெட் விளாட்ற யாருமே பார்க்க முடியாது. இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இவ்வளோ ப்ராக்டிஸ் ஒரு கிரிக்கெட்டை வந்து ஒரு டெடிக்கேட்டடாக இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண. அதனால் வந்து எப்போயுமே அவன் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கை நான் முன்னாடி பார்த்தேன்னா, நான் எப்பயுமே இங்கே இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அஸ்வினும் அப்படி தான் சொல்லுவார், சஞ்சுவும் அப்படி தான் சொல்லுவான். நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நீங்கள் பாருங்கள் வந்து வேர்ல்டு கிரிக்கெட்லேயே ஒரு பெஸ்ட்டு பிளேயராக வருவான் அப்படின்னு. அந்த நம்பிக்கை எப்பயுமே இருந்துச்சு. அது இன்னும் வந்துட்டான் ஆல்மோஸ்ட்டு. இன்னும் பயங்கரமான நம்ம நினைக்கிற எல்லாத்தையோட எல்லாத்தையும் நிறையா சாதிப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அவனோட ஹார்ட் ஒர்க்கு. அது மாதிரி ரொம்ப நல்ல பையனும் கூட, ஃபேமிலிக்கும் வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பான். நிறையா விஷயம் என்னோட ஷேர் பண்ணி, அது நிறையா பேருக்கு தெரியாது. Is very family orient person also. அவங்க ஃபேமிலி எப்பயுமே அண்ணன், அவங்க அம்மா அப்பா எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறையா இது பண்ணுவான்.
இது ஒரு பக்கம், jaiswal ஒரு பக்கம், அஸ்வின் ஒரு பக்கம், நீங்கள் ட்ரெயின் பண்ண நிறைய வீரர்கள் ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் சஞ்சு சாம்சன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இந்தியாவே கொண்டாடிச்சு. அவர் கிரவுண்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்கும்போது என்ட்ரி கொடுத்து 100 அடித்தார். நீங்கள் சொன்ன மாதிரியே வேற லெவல் கொண்டாட்டமாக இருந்தது. அஸ் அ ட்ரைனராக உங்களுக்கு ஒரு ஃபீல், நான் முன்னாடி கேட்ட அதே கேள்வி தான், அந்த ஃபீல் தான்.
அதே எப்படின்னா இவங்கெல்லாம் அடிக்கிறப்ப ஒரு பிளேயராக அந்த மாதிரி தான் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா சஞ்சுவோட நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதனால் எப்படின்னா ஒரு தம்பி, இப்போ உங்களோட சொந்த தம்பி ஒரு ரன் அடித்தா எப்படி இருக்கும், மித்தவங்களாம் ஒரு பிளேயர் அத்லீட் அந்த மாதிரி ரிலேஷன். சஞ்சு அடிக்கிறப்ப எப்பவுமே ரொம்ப க்ளோஸ் டு my heart. அஸ்வினுக்கு அடுத்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு my heart ஒரு பர்சனாக பிடிக்கும்னா சஞ்சு ரொம்ப பிடிக்கும். சஞ்சு நான் இப்போ லாஸ்ட் இன்டர்வியூவில் சொன்னது மாதிரி கூட சஞ்சு என்னதான் ஒரு அஸ்வினோட இது ரஜினி சாரோட ஃபேனாக இருந்தாலும் அவனோட ஆக்டிவிட்டி எல்லாமே கொஞ்சம் அஜித் தலை அஜித் மாதிரியே இருக்கும். ஏன்னா வந்து அவன் எது பண்ணாலும் யாருக்கும் தெரியாது. அவனும் அதே மாதிரி தான். நான் இப்போ எப்படி எஸ்எஸ்சியோட ஹார்ட் ஒர்க் சொன்னேனோ அதை விட அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். ஆனால் வெளில யாருக்குமே எதுவுமே காமிச்சிக்கிறவே மாட்டான். ஏன்னா அவனோட எப்பயுமே இப்போ எப்படி அஜித் பண்ணுறது எப்பயுமே வெளில தெரியாதுல்ல, சோசியல் மீடியாவில் அவ்வளோ எதுவும் வெளில வர மாட்டான். அதே மாதிரி சஞ்சு எங்கே எப்படி என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரியாது. ஆனால் எல்லாமே வந்து பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் ரன் அடிக்கிற அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஒரு மாதிரி மனசார ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தம்பியோ நம்ம பையனோ ரன் அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அந்த ஃபீல் வந்து இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே இருந்தது.
எல்லாருக்கும் இருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் கூடயே இருந்து அவனோட எல்லா இதையும் பார்ப்பேன். என்னை வந்து அண்ணன் மாதிரி சும்மா ஒரு இன்ஸ்டாகிராம் நான் சொல்லுவேன், என்னம்மா சஞ்சு நீ போஸ்ட் போகிற, ஆனால் நீங்கள் என்னோட அண்ணனா, இது உங்களோட பேஜ், நான் எவ்வளோ நாள் போடுவேனா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபீல் குட் ஃபேக்டர் நிறையா இருக்கும்.
அந்த ஒரு பாண்ட் உங்களுக்கும் அவருக்கும் ரொம்ப க்ளோஸ்.
பாண்டு வந்து பயங்கரமாக இருக்கும் எனக்கு.
இப்போது சஞ்சு சாம்சன் அவர்கள் வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்காம இல்லை நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தடுமாறி இருக்கும்போது நீங்கள் இப்போ முன்னாடி மென்ஷன் பண்ண மாதிரியே ஃபிசிக்கல் ட்ரைனரையும் தாண்டி அவருக்கு வந்து ஒரு மென்டராக நீங்கள் என்றைக்காவது இருந்திருக்கீங்களா? அவர் ஏதாவது உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரா?
அவனுக்கு ஏன்னா அவனுக்கு வந்து அந்த மாதிரி மென்டார் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவைப்படாது. ஏன்னா வந்து அவன் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவான், அண்ணா நான் இந்தியா விளாட்றேன், ஐபிஎல் விளாட்றேன், ஒரு ஸ்டேட் டீம் விளாட்றேன், அதெல்லாம் இல்லை. அவனுக்கு வந்து கிரிக்கெட் விளாட்றது ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து அதே மாதிரி ஒரு விஷயம் பிடிச்ச விஷயத்த ரொம்ப பயங்கரமாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பான். இந்த மித்தவங்க தான் மீடியாவில், சோஷியல் மீடியாவில் நிறையா ஃபேன்ஸ் அவங்க தான் அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க, அப்செட்டாக இருக்கான் அப்படிலாம் கிடையாது. அவனுக்கு வந்து கிரிக்கெட் விளாடணும், விளாட்ற கிரிக்கெட்டை அது ஸ்டேட் கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அது ஐபிஎல் கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து பயங்கரமாக அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அது மட்டும்தான் என்னோடய ஜாபு. அதனால வந்து அவனோட கோல் எப்பயுமே ஒரு நல்ல கிரிக்கெட் விளாடணும் தான் இருந்துச்சே தவிர்த்துட்டு ஐபிஎல்ல பயங்கரமாக பண்ணுவோம், இந்தியாவில் இது பண்ணுவோம் அந்த மாதிரி இருந்ததில்ல. அதனால் வந்து அவன் என்ன பண்ணாலும் எப்பயுமே என்ஜாய் பண்ணி சூப்பராக பண்ணுவான். நான் என்றைக்கும் அவ்வளோவா பெருசாக மோட்டிவேட்லாம் பண்ணது கிடையாது. Is highly motivated person.
ஹைட்டாக இருக்கார், ஓரளவுக்கு ஃபிசிக் இருக்குது, அவ்வளோதானே அப்படின்னு இருக்கும். ஆனால் கிரவுண்டுக்கு வந்தால் அஸ்வின் அப்படியே வேறு மாதிரி இருப்பார். நார்மலாக இன்டர்வியூஸில் பார்க்குறதுக்கும் வெளியில் எங்கேயாவது பார்க்குறதுக்கும் அவர் பேசுகிறதுக்கும் கிரவுண்டில் அவருடைய முகமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவருக்கான அந்த உத்வேகம் தருது இல்லையா, அது உங்களை மாதிரியான பின்னாடி இருந்து அவருக்காக ட்ரைன் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அதனுடைய பிளான் என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம்.
நீங்கள் ஃபாலோ பண்ணுற எப்படின்னாமா, இப்போ அஸ்வின் வந்து எங்கே ட்ராவல் பண்ணுறாலும் அவரோட வந்து செஃப்பை வந்து கூட்டு போவார் கூடயே. அவரோட டயட் பிளான் எல்லாமே, ஏன்னா ஒரு நியூட்ரிஷனுக்கு என்ன அளவு நாலேஜ் இருக்கோ அதே அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்கும். ஒரு ட்ரெயினருக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு அவருக்கும் நாலேஜ் இருக்கும், எல்லாமே படிச்சிருப்பார். ஒரு கோச்சஸுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவல் கோச்சஸ் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவார்னா எல்லாரையுமே கூட கூட்டு போவார். இப்போ நானும் இப்போ அஸ் அ ட்ரெயினராக நானும் ட்ராவல் பண்ணுவேன் அவர் கூட. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, அவருக்கு எப்போல்லாம் ஃபேமிலி ஊரில் இருப்பாங்களோ அந்த டைமில் நானும் ட்ராவல் பண்ணுவேன். செஃப்பை வந்து அவர் கூட எப்போயுமே ஒரு செஃப் இருப்பாங்க. அவரோட டயட் பிளான் எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் சொல்லலை, இந்த நியூட்ரிஷன் எல்லாருக்கும் டீமில் நியூட்ரிஷன் இருப்பாங்க. ஆனால் இவருக்கு வந்து இவரோட ஓன் வே ஆஃப் இவர் படித்து எல்லாமே படிச்சதுனால இவரே தனக்கு உண்டான எல்லா இதையும் செஃப்கிட்ட சொல்லிடுவார், அவங்க கரெக்டாக வந்துடும் அவருக்கு. அதனால் அவரோட ப்ரிப்பரேஷன் எப்போயுமே வந்து டு the dot இருக்கும்மா. சயின்டிஃபிக்கலி பயங்கர நாலேஜபிளாக இருக்கிறனால எல்லாமே வந்து ப்ராப்பராக எக்ஸாக்டாக டாட்டா இது பண்ணார். அதனால் அதே மாதிரி ஒரு டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க்கு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து அவர் எப்பயுமே சூப்பராக தான் இருப்பார்.
இந்தியன் டீம் பிளேயர்ஸை தாண்டி நீங்கள் நிறைய ஃபாரின் பிளேயர்ஸுக்கும் நிறைய வந்து ட்ரைன் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அதில் முக்கியமான ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாப். அவர் வந்து வேறு லெவலில் வந்து எல்லாமே பண்ணியிருப்பார். அவர் நார்மலாகவே அவரை வந்து நம்ம சிஎஸ்கேல இருக்கும்போது எல்லைச்சாமின்னு சொல்லுவாங்க. பால் அவர்கிட்ட வந்துட்டால் போதும் பறந்து பறந்து பிடிப்பார் இல்லையா?
பறந்து பறந்து வந்து முடிவார்.
அந்த ஒரு ஃபிசிக் ட்ரைனிங் நீங்கள் அவருக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு இருந்த ஏதாவது ஒரு சின்ன சிரமமாக அவருக்கு கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
ஏன்னா அவரும் அதே மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் அத்லீட் எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா ஹைலி மோட்டிவேட்டடாக இருப்பாங்க.
அவங்களோட கோலை நோக்கி அவங்க எது பண்ணாலும் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. பெஸ்ட்டான ஆள் கூட இருக்கணும் அப்படி. அந்த மாதிரி தான் என்னை வந்து நான் எல்லா இன்டர்வியூ சொன்ன மாதிரி என்னை வந்து வெஸ்ட் இண்டீஸ்லாம் மீட் பண்ணார். மீட் பண்ணிட்டு நாங்கள் எப்போயுமே போய் துபாயில் போய் ட்ரெயின் பண்ணுவோம். அப்போ வந்து என்னென்னா நான் இந்தியாவில் இருக்கேன், அவர் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல மீட் பண்ணுவோம். மீட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, நான் அது ஆல்மோஸ்ட் நானும் ஒரு 100 கிலோஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே எடுத்துகிட்டு போவேன். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்னால் எடுத்துகிட்டு போக முடியாமல் இருக்கும். அப்போ ஃபேஃபும் நானும் ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து எல்லாமே பண்ணிட்டோம், இன்னும் ஒரு லெவல், இன்னும் ஒரு லெவல் அப்பில் போய் பண்ணோம்னா என்ன அப்படின்னு பேசுகிறப்ப அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட வந்து, rajamani இந்த மாதிரி அஸ்பயர் அகாடமி அப்படின்னு தோஹாவில் இருக்குது, கத்தாரில், one of the best sport academy in the world, அங்கே போய் நம்ம ட்ரெயின் பண்ணலாமா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன் சூப்பர், அப்படி உனக்கு எல்லா டெக்னாலஜியும் உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படி. நான் எல்லாமே கரண்ட் டெக்னாலஜி எல்லாமே வந்து யூஎஸ்லேருந்து எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதனால் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த அகாடமியை போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்ச அந்த அகாடமியில் வந்து ரொனால்டோ ஆகட்டும், மெஸ்ஸி ஆகட்டும், ஒரு நெய்மார் அவங்க மாதிரி எல்லா டாப், இம்பாப்பே அவங்க மாதிரி எல்லா டாப் பிளேயர்ஸும், இப்போ ரீசெண்டாக கேன் வில்லியம்சன் கூட அங்கே தான் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு ரீஹாப்லாம் பண்ணிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்தார். அதே மாதிரி அதுக்கடுத்த செகண்ட் கிரிக்கெட்டராக அவங்களாம் ரீஹாப் ஆப்ரேஷன் அந்த மாதிரி போனாங்க. நாங்கள் என்னென்னா ஸ்பெஷலி அங்கே போயிட்டு ட்ரெயின் பண்ணுறதுக்காக போனோம். அங்கே இருக்கிற வேர்ல்டில் என்னென்ன அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கோ எல்லா டெக்னாலஜியும் அந்த சென்டரில் இருக்குது. அதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி SA T20க்கு முன்னாடி ஒரு 1 or 2 weeks, 1 week first ஒரு ஃபேஸில் போய் ட்ரெயின் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் பிரேக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு ஒரு 4-5 டேஸ் ட்ரெயின் பண்ணிட்டு வந்தோம். இதுக்கப்புறம் ஐபிஎலுக்கு முன்னாடியும் போயிட்டு டைம் இருந்தால் அவரும் ஃப்ரீயாக இருக்கணும், நானும் எங்களோட டீமோட ப்ரிப்பரேஷன் அது டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐபிஎலுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். அவரை ட்ரெயின் பண்ணுறப்ப எனக்கு எந்த டிஃபிகல்ட்டிஸும் இருந்ததில்லை. எப்போயுமே ரொம்ப ஹைலி மோட்டிவேஷனாக இருக்கும் எனக்குமே. ஏன்னா எனக்கு எப்போயுமே வேர்ல்டில் வந்து நம்பர் 1 ட்ரெயினர் ஆகணும், எல்லா ஃபாரின் பிளேயரையும் ட்ரெயின் பண்ண ஆசை இருந்துச்சு. நினைப்போம், ஆனால் நடக்குமா? இப்போ எப்படி ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் ஹாலிவுட்டில் நடிக்கணும்னு நினைப்பாங்க பெஸ்ட்டாக. ஆனால் சம்டைம்ஸ் நடக்கும், நடக்காமல் போயிடும். ஆனால் இது வந்து எனக்கு வந்து ஃபாரின் பிளேயர்லாம் ட்ரெயின் பண்ண ஆசை இருந்துச்சு. அந்த மாதிரி டைமில் ஃபாஃப் டுப்ளசிஸ் ஆகட்டும், ஒரு ஜோஸ் பட்லர் ஆகட்டும், ஒரு ஜோ ரூட் ஆகட்டும், டோனவன் ஃபெரேரா ஆகட்டும், ரோவ்மன் பவல், இந்த மாதிரி எல்லா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ட்ரெயின் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எந்த டிஃபிகல்ட்டிஸும் ஃபீல் பண்ண, ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயம். இப்போ உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் பிடிக்குமோ சூப்பராக, அதே மாதிரி எனக்கும் ட்ரைனிங் பண்ண ரொம்ப பிடிக்குமா.
இப்போ வரக்கூடிய யங் டேலண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஃபிட்னஸ்க்காக ரொம்ப நேரம் செலவிடுறாங்க. ஜிம்மாக இருக்கட்டும், இல்லை நேச்சுராக எங்கேயாவது ரன்னிங் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய நேரம் செலவு பண்ணுறாங்க. இப்போ ஃபிசிக்கு ரொம்பவே நேரம் இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. இந்த சமயத்தில் நிறைய பேர் என்ன பண்ணணும், அதை எப்படி ட்ரைன் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் ஏகப்பட்ட பேருன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் சாப்பிடவும் செய்கிறாங்க, ஜிம்முக்கும் போகிறாங்க, ட்ரைனும் ஆகுறாங்க, சில விஷயங்கள் பார்த்து பயப்படவும் செய்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்கள் காமனாக கொடுக்குற அட்வைஸ் என்னங்க?
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நல்ல ட்ரெயினர்கிட்ட போயிட்டு ட்ரெயின் பண்ணுமா. அந்த ட்ரெயினர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயினர்கிட்ட போகிறவங்க அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கா, ஒரு நல்ல ப்ரோக்ராம் டிசைன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ட்ரெயினர் போய்ட்டு ஃபஸ்ட்டு அட்வைஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போகணும். ஒரு நார்மல் பர்சன் தான் ஒரு டாக்டர்கிட்ட போய் அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல படித்த ட்ரெயினர்கிட்ட போயிட்டு ட்ரெயின் பண்ணுமா. அதே மாதிரி அத்லீட்டும் அப்படி தான். கிரிக்கெட்டில் அந்தளவுக்கு இப்போ அவ்வளோவா பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்தியாவில், தமிழ்நாட்டில், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தான் எல்லா டாப் ட்ரெயினர்ஸும் இருக்காங்க.
எது என்ன இன்ஸ்டாகிராம் பார்த்து, இந்த மாதிரி ஃபேஸ்புக், இந்த மாதிரி சோஷியல் மீடியா பார்த்து ட்ரெயின் பண்ணாமல் இன் பர்சனாக போயிட்டு அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன இது பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ட்ரெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. Thank you so much.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.